Wow, onion dosa. My choice is always onion dosa. Vegetable dosa. It's my choice. Podi dosa. My choice is podi dosa. Wow, masala dosa. It's always my choice.
Dosa வகைகளில் ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு சாய்ஸ் இருக்கலாம். ஆனால் எல்லா வகை தோசைகளுக்கும் ஒரே சாய்ஸ் இதயம்.
நடந்து முடிந்த லோக்சபா தேர்தலில் தமிழகத்தில் பாரதிய ஜனதா 19 தொகுதிகளில் போட்டியிட்டது. அக்கட்சியின் தாமரை சின்னத்தில் கூட்டணி கட்சி வேட்பாளர்கள் 4 பேரும் போட்டியிட்டனர். இந்த முறை தமிழகத்திலிருந்து பாரதிய ஜனதா எம்பிக்கள் வர வேண்டும் என விரும்பிய பிரதமர் மோடி இங்கிருந்தே தன் பிரச்சாரத்தை துவக்கினார். தேர்தல் தேதி அறிவிப்பதற்கு சில நாட்கள் முன்பே சென்னை நந்தனத்தில் நடந்த பாரதிய ஜனதா கூட்டத்தில் பங்கேற்றார். கோவை, சென்னையில் ரோட் ஷோ நடத்தி ஓட்டு சேகரித்தார். தொடர்ந்து வேலூர், கோவை, மேட்டுப்பாளையம், சேலம், திருநெல்வேலி நகரங்களில் நடந்த பொதுக்கூட்டங்களிலும் பங்கேற்றார். பிரச்சாரத்திற்காக மட்டும் 8 முறை மோடி தமிழகம் வந்தார். இது தவிர மத்திய அமைச்சர்கள் அமித்ஷா, ராஜ்நாத் சிங் என பல மத்திய அமைச்சர்கள் பிரச்சாரம் செய்தனர். தமிழக பாரதிய ஜனதா தலைவர் Annamalai யும் தீவிர பிரச்சாரம் மேற்கொண்டார். அப்படியிருந்தும் அனைத்து தொகுதிகளிலும் தோல்வியடைந்த பாரதிய ஜனதா 11 தொகுதிகளில் டெபாசிட் இழந்துள்ளது. மாநில நிர்வாகிகள், மாவட்ட தலைவர்கள் உள்ளிட்டோர் சரிவர தேர்தல் பணியில் ஈடுபடாததே இதற்கு காரணம் என பாரதிய ஜனதா வட்டாரத்தில் கூறப்படுகிறது. தொண்டர்களை வேலை வாங்கினரே தவிர அவர்களுடன் இணைந்து களப்பணியாற்றவில்லை. பிரச்சாரத்திற்கு வந்த தேசிய தலைவர்கள் மத்திய அமைச்சர்களை வரவேற்பதிலும் அவர்கள் உடன் செல்வதிலும் தான் கவனம் செலுத்தினர். காலையில் தேர்தல் பணிமனைக்கு வரும் தொண்டர்களிடம் நீங்கள் இங்கே பிரச்சாரத்திற்கு போங்க, நான் வருகிறேன் என்று சொல்லிவிட்டு கிளம்பி விடுவர். ஆனால் இரவு பிரச்சாரம் முடியும் நேரத்தில் தான் வருவார்களாம். இப்படி அடுத்தவர்களை வேலை வாங்கும் பணியில் மட்டுமே கவனம் செலுத்தியதும் தொழிலதிபர்களை சந்தித்து நன்கொடை வசூலிப்பதிலும் கவனம் செலுத்தியதால் தான் ஒரு தொகுதியில் கூட வெற்றி கிடைக்கவில்லை என்றும் கூறப்படுகிறது.